ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புரட்டாசி 1. அதனால் புரட்டாசி ஃபுல்லாகவே நம்ம வந்து விரதம் தான். அதாவது நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நான்வெஜ் ஒரு மாதமும் நான்வெஜ் சாப்பிடாம டெய்லி பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிடுவேன். சனிக்கிழமை மட்டும் ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு கும்பிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு வாரம், வாரத்தில் ஒன்றா முதல் வாரம் இல்லைன்னா மூணாவது வாரம் தழுகை போடுவேன். தழுகை போட்டு முடிச்சுட்டு திருப்பதிக்கு போயிட்டு வந்துடுவோம். இப்படி தான் நான் புரட்டாசி மாதம் விரதம் இருப்பேன். காலையிலேயே 5 மணிக்கு எந்திரிச்சு வாசல்லாம் கழுவி கோலம்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் தொடச்சி அடுப்புலையும் கோலம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றியாச்சு. பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக விளக்கேற்றி பெருமாளை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி தான் இப்படி தான் போச்சு. யாரெல்லாம் புரட்டாசி விரதம் இருப்பீங்க, என்னெல்லாம் பண்ணுவீங்க, எப்படியெல்லாம் கடைப்பிடிப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெருமாளோட அருளும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். யாரெல்லாம் திருப்பதி போவீங்கன்னு சொல்லுங்கள். புரட்டாசி முடிஞ்சு தான் நான் போவேன். ஏன்னா புரட்டாசியில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்டாசி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் கோவிலுக்கு போவேன். யாரெல்லாம் போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.